Welcome to S K real estate. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய land வந்து பார்த்தீங்கன்னா மெயின் ரோடு பஸ் ரூட் மேலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூன்றரை ஏக்கரா ப்ராப்பர்ட்டி சேலுக்கு வந்துருக்குதுங்க. அதை பார்க்கலான்னு வந்திருக்கிறோம். நம்ம சேனலுக்கு இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் வந்திங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு வருங்க இது பஸ் ஸ்டாண்டுங்க. பஸ் ஸ்டாண்டுக்கு ரொம்பவே நியரஸ்ட்டாக இருக்குதுங்க. இந்த land அமைஞ்சிருக்கிற லொக்கேஷன் நம்ம குடிமங்கலம் சொல்லுவோம். குடிமங்கலத்துலேருந்து ஒரு நாலஞ்சு கிலோமீட்டர் வரணும். அஞ்சு கிலோமீட்டர் வந்தீங்கன்னா லேண்டுக்கு வந்துடலாங்க. நம்ம நிற்கிற இடத்துலேருந்து கரெக்டாக ஒரு ஐநூறு மீட்ரு போனோம்னா வில்லேஜுங்க, மெட்ராத்தின்னு சொல்லுவாங்க பாருங்கள். அந்த ஊர் தெரியுது பார்த்தீங்களா, அதுதான் ஊருங்க. அதுலேருந்து ஒரு ஐநூறு மீட்ரு வந்தோம்னா பாருங்க, இதுதான் land. நல்ல ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. உங்களுக்கு ரோடு ஃபேஸே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூறு அடி ரோடு ஃபேஸிங்க, மெயின் ரோடு ஃபேஸிங்கே வந்துருங்க. இது வந்து நம்ம இப்போ போயிட்டு இருக்கிறது பஸ் ரூட்டுங்க. பூமி வந்து பார்த்திங்கன்னா மேற்கு பார்த்து அமைஞ்சிருக்குதுங்க. பாருங்க, இதுதான் ப்ராப்பர்ட்டி. உங்களுக்கு நல்லா ஸ்கொயராக வந்துடும். தெகோடு வந்து பார்த்திங்கன்னா அந்த கம்பிவேலி போட்டு வச்சுருக்க பாருங்கள், அந்த கம்பி வேலி தான் வந்து தெகோடு பவுண்ட்ரி. அதில் அப்படியே வந்து நேர் அந்த கிழவோடு வரைக்கும் போட்டுட்டாங்க. நம்ம வாங்கினா ஒரு மூணு பக்கம் மட்டும் ஃபென்சிங் பண்ணால் போதுங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு, ஒரு ஃபேக்ட்ரி பர்பஸுக்கு நீங்கள் எதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்யூச்சரில் ஒரு நம்ம வாங்கி போட்டாலும் நல்ல விலை ஏறணும், ரீசேல் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் இது மாதிரி பூமியெல்லாம் வாங்குங்க. ஏன்னா நல்ல ஒரு பஸ் ரூட் மேலேயே வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறதுனால நீங்கள் ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அதை கடை இது கட்டி விட்டு பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்க. இந்த ப்ராப்பர்ட்டியோட விலை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரு நாற்பத்தி அஞ்சு லட்ச ரூபா ஃபைனலாக கேட்குறாங்க. பெருசாக குறைக்க மாட்டாங்க. ஒரு ஏக்கரோட விலை நாற்பத்தஞ்சு லட்ச ரூபா ஃபைனலாக கேட்குறாங்க. மொத்தம் வந்து மூன்றரை ஏக்கருங்க. பக்கத்தில் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்பு, நல்ல தண்ணி சௌரியம் இருக்கிற ஏரியாங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்குள்ள தாராளமாக நீங்கள் வாங்கலாம். நல்ல ப்ராப்பர்ட்டி தான். கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் நண்பர்கள் யாராவது land பார்த்துட்டு இருந்தாங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு லேண்டுமே தெளிவாக ஃபில்டர் பண்ணி தான் போடுவோம். நல்லா இருந்தால் மட்டும்தான் எடுத்து போடுறது. ஸோ கண்டிப்பாக வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ அடுத்தடுத்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வருங்க. Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.